Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் சிக்கன் இல்லாமல் சூப்பராக டேஸ்ட்டாக சிக்கன் டேஸ்ட்டில் வந்து எப்படி சைவ சில்லி எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா. அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காண்டி இதில் உள்ள சின்ன சின்ன புழுக்கள் பூச்சிக்கள்லாம் இருக்கும். இது க்ளீன் பண்ணுறதுக்காண்டி நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். இப்போ தான் வந்து சில்லி பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் உள்ள புழுக்கள் பூச்சிகள்லாம் சாகிறதுக்காண்டி கிருமி நாசினி மஞ்சள். அதனால் சுடு தண்ணி வந்து நம்ம சூடாக இருக்கிற தண்ணியை இதோட இந்த இது பூ மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இதை இருத்து எடுத்துக்கலாம். இப்போ மசால் ரெடி பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். 100 கிராம் சில்லி பவுடருக்கு வந்து 4 ஸ்பூன் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சில்லி பவுடரில் ஏற்கனவே வந்து உப்பு இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து காலிஃப்ளவரில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இதோட வந்து நான் 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும், எண்ணெய் குடிக்காமல். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஈவனாக மசாலா எல்லாமே வந்து செட் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். இதோட எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மசாலா மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இருத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கிற போகிறோம். காலிஃப்ளவரில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அதனால் நம்ம இதில் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு மசாலா மட்டும் நல்லா செட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு இதோட சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த ஈரப்பதத்திலே வந்து மசாலா எல்லாமே இதோட செட் ஆகி ஒட்டி வரும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூடான தண்ணியில் சேர்த்ததுனால அதிலே வந்து காய் கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும். மசாலா ஃபுல்லாக நம்ம செட் பண்ணிக்கலாம். நல்லா ஈரப்பதம் ஃபுல்லாக மசாலா பிடிக்கிற அளவுக்கு செட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டு லைட்டாக தொளிச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சுக்கிற போகிறோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அதோட உப்பு காரம் எல்லாமே வந்து செட் ஆகும். நம்மளுக்கு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து இதோட சேர்த்துக்கிற போகிறோம்.
இப்போ நம்ம லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயில் பொரிக்கும் போது இதோட மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் எப்படி எண்ணெய் நம்ம வச்சுருந்தோமோ அதே கலரில் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகாமல் கிடைக்கும். இந்த மாதிரி பொரிச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி நம்ம சிக்கனுமே பொரிக்கலாம், சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு, மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைவத்தில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அசைவ சிக்கன் மாதிரியே தான் நம்மளுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி காலிஃப்ளவரில் நம்ம சிக்கன் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது காலிஃப்ளவர். பார்க்கும்போதே நம்மளுக்கு சிக்கன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம இதை காலிஃப்ளவரில் செஞ்சுருக்கோம். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்து காலிஃப்ளவரை லைட்டாக நம்ம சூடு தண்ணியில் போட்டதுனால நம்மளுக்கு உப்புமே நல்லா சூப்பராக காரசாரமாக சூப்பராக செட் ஆகியிருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அப்படின்னா இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் வரைக்கும் பொரிச்சு எடுத்தாச்சு. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிராமல் சூப்பராக கிடச்சிருக்கு. எண்ணெய் அதே மாதிரி கலரில் தான் இருக்குது, சேஞ்ச் ஆகாமல். நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலையை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து இதோட சேர்த்துக்கிற போகிறோம். நம்மளுக்கு வந்து சைவ சிக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் கூட வந்து எண்ணெயே குடிக்காமல் சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இது சாப்பிடும்போதே வந்து நம்மளுக்கு சிக்கன் மாதிரியே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.